எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாமல் சினிமாவில் சாதித்த நடிகர்கள் பலர் உள்ளார்கள். அவர்களின் லிஸ்டில் இணைந்தவர்தான் நடிகர் சிவகார்த்திகேயன். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு என்ற நிகழ்ச்சி மூலம் சினிமாவுக்குள் நுழைந்தவர் அடுத்தடுத்து நடன கலைஞர், தொகுப்பாளர், விருது விழா தொகுத்து வழங்குவது என படிப்படியாக உயர்ந்து வந்தார். சினிமாவில் காமெடியனாக இரண்டாவது கதாநாயகனாக அறிமுகமான சிவகார்த்திகேயன் அடுத்தடுத்த படங்களில் தன்னை நிரூபித்து நாயகனாக வலம் வந்தார். கடந்த 13 ஆண்டுகளில் 22 படங்களில் சிவகார்த்திகேயன் நடித்து உள்ளார். 2012ஆம் ஆண்டு மெரினா படத்திற்காக ரூபாய் 10,000 சம்பளம் வாங்கியவர் இன்று கோடிகளில் சம்பளம் பெறுகிறார். ரூபாய் 50 கோடி முதல் 60 கோடி வரை சம்பளம் பெற்று வருகிறார். நடிகர், தயாரிப்பாளர், பாடகர், பாடலாசிரியர் என கலக்கும் சிவகார்த்திகேயனின் சொத்து மதிப்பு ரூபாய் 150 கோடி வரை இருக்கும் என கூறப்படுகிறது. சென்னை சொந்த ஊர் என சொந்த வீடுகள், ஆடி, BMW, mini Cooper போன்ற சொகுசு கார்களும் சிவகார்த்திகேயனுக்கு சொந்தமாக உள்ளதாம்.